PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவர்க்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி ஐம்பத்தி ஏழு, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானம் பற்றி கூறியிருந்தேன் ஐம்பத்தி ஏழு பகுதியில். இப்போ அது சில விஷயம், முக்கியமான விஷயங்களை கூற இருக்கின்றேன். அதாவது இறை வாழ்க்கையில் உள்ளவர்கள் சொர்க்கவாசல் திறந்து தனது உடலை ஆலயமாக்க முயற்சி செய்பவர்கள் ஒழுக்கம் கடுமையாகத்தான் இருக்கும். அதற்கு பயந்தால் ஒன்றும் செய்ய இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் சுத்த உஷ்ணம் உடலை அதிகரிக்க செய்யும் போது தேவையில்லாத உழைப்புகளை அப்போது உடல் சுறுசுறுப்பாக இருப்பது இயல்பு. அந்த சுறுசுறுப்பை வந்து தேவையான தனக்கு தேவையான மூலிகை பொருட்கள், தன் ஆசிரியர் என்ன கூறுகிறார்களோ அந்த பணிகளெல்லாம் செய்வதற்கும், தன்னுடைய வருமானம் தன் வாழ்க்கைக்கு அன்றாட உணவுக்கு தேவையான வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்கும், எளிமையான பயிர் பணிகளை செய்து உடலை பாதுகாத்து கொள்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அதுவும் வந்து சொர்க்கவாசல் திறந்து ஒரு இரண்டு வருட காலத்தில் மட்டும்தான் அது வந்து செயல்படுத்தி கொள்ள முடியும். அதற்கு மேல் வந்து இந்த உடல் வந்து கடுமையான ஒழுக்கங்கள் கடைபிடித்திருந்தால் மட்டும்தான் மேல்நிலையை செல்ல முடியும். அல்லது சொர்க்கவாசல் துந்துவிடும் அபாயமும் உள்ளது. ஆகவே கவனத்தோடு இருந்து மாணவர்கள் வந்து அவர்களுடைய பெற்றோர்கள் உறவுகள் எல்லாம் பக்கத்துணையாக இருந்து உதவி செய்து தேவையற்ற பேராசையை நோக்கி செல்ல விடாமல் அன்போடு அவர்களுக்கு பாதுகாப்பு தந்து மேல்நிலை அடைய பேருதவியாக இருக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த உடல் வந்து அவ்வளோ ச சாதாரணமாக கட்டமைக்க முடியாது. அந்த உடல் வந்து சிறு குழந்தையை முதல் தற்போதுள்ள வயது வரை செல்லமாக அது கேட்பதெல்லாம் கொடுத்து கொடுத்து பழக்கப்படுத்தி வைத்திருப்பது இயல்பு. அதை வந்து ஒழுங்குமுறை செய்ய சில கட்டுப்பாடுகள், சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியிருக்கும். ஆகவே அந்த கடைபிடிக்கிற அந்த விதிமுறைகளெல்லாம் நட்புகளோ உறவுகளோ பேராசையை காட்டி இங்கே வா அங்கே வா, இந்த பணத்தை சம்பாரி அந்த பணத்தை சம்பாரி, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், ஆசிரியரை நம்பாதே, ஆசிரியர் வந்து நடுத்தரு விட்டுரும், இப்படிலாம் சொன்னால் மாணவர்கள் நம்பக்கூடாது, உறவுகளும் நம்பக்கூடாது. இதையெல்லாம் சோதனை காலமாக இருக்கும் மாணவர்களுக்கு. ஆகவே அதையெல்லாம் நம்பாமல் உள்நோக்கம் என்ன, இறைவனை ஆஹ் காண வேண்டும். அதே போல் தன் கிடைத்த உடலை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். அதை வந்து சேதாரம் இல்லாமல் ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் உள்நோக்கம். இந்த உள்நோக்கத்திலிருந்து விலகாமல் நல்ல முறையில் உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆசிரியர் என்ன உணவு முறை கூறுகிறார்களோ அதை வந்து பயிற்சி காலங்களில் செயல்படுத்தி கொண்டே இருந்தால்தான் ஆசிரியர் கையால் கிடைக்கின்ற உணவு தான் உண்மையான உணவு. அது மட்டும்தான் இறை வாழ்க்கையில மேல்நிலை கொண்டு போய் சேர்க்கும். தானாக சமைச்சு சாப்பிடுவது என்பது அது வந்து பயிற்சிக்காக மட்டும்தான். ஒருவேளை ஆசிரியர் இல்லாத போது அவர்கள் கொடுத்த உணவை அவர்கள் இறுதி காலத்தில் தான் சொல்லுவார்கள். இதையெல்லாம் செஞ்சு சாப்பிடு என்று அவர்கள் இறுதி காலத்தில் சில ரகசியங்களை சொல்லுவார். அதுவரை சொல்லித்தர மாட்டார்கள். காரணம் என்னவென்றால் இவர் மாணவர் வந்து பக்குவம் அடையாமல், நல்லவர் கெட்டவர் யார் என்று அறியாமல், ஆஹ் அறியாமையிலும் ஆஹ் கல்வியறிவு இல்லாமல் இருப்பதனாலும் அவர்கள் நம்பி ஏமாந்து விடுவார்கள். இதை வந்து தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் விரயம் செய்து விடுவார்கள் என்பதனால் முழுமையாக கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த மாணவருடைய உயிருக்கு ஆபத்தாகிவிடும். ஆகையால் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். சரியாக அந்த ஆயுதத்தை பயன்படுத்த தெரிந்தால் மட்டும்தான் அது வந்து மாணவருக்கு பலனாக இருக்கும், மக்களுக்கு பலனாக இருக்கும். ஒரு மாணவர் உருவாகுவது ஒரு நாட்டு மக்களுக்கு, ஊர் மக்களுக்கு நன்மை பயக்க மட்டும்தான், சுயநலத்துக்காக இல்லை என்பதை புரிந்து கொண்டு சுற்றத்தாரும் உறவுகளும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.